6 ஆண்டுகளுக்கு முன்பு தூத்துக்குடி மண்ணில் வாழும் அனைத்து மக்களும் நல்ல காற்றை சுவாசிக்க வேண்டும், நல்ல ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என நல்லெண்ணத்தோடு போராடிய நமது தூத்துக்குடி மக்கள் மீது காவல்துறையினர் துப்பாக்கிச்சூடு, அதாவது காட்டுமிராண்டித்தனமான முறையில் துப்பாக்கிச்சூடு நடத்தினார்கள், அடிதடி நடத்தினார்கள், புகைக்குண்டு வீசினார்கள். இதில் ஆயிரக்கணக்கான பேர்களுக்கு மேல் காயம் ஏற்பட்டது. இதில் அப்பாவி மக்கள் 15 பேர் துப்பாக்கி குண்டுக்கு பலியானார்கள். இந்த சம்பவம் கண்டிக்கக்கூடிய வகையில் அந்த இறந்தவர்களின் உடலை நாங்கள் வாங்க மாட்டோம், ஸ்டெர்லைட்டை அகற்றும் வரை வாங்க மாட்டோம் என மக்கள் உறுதியாக இருந்தார்கள். இப்போதைய அரசு என்னவென்றே எங்களுக்கு தெரியவில்லை, பத்திரிகையாளர்கள் சொல்லிதான் எங்களுக்கு தெரிந்தது என சொன்னது. ஆனால் அதன் பின்பு இப்போது இருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர் மரியாதைக்குரிய மு.க. ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் நேரத்திற்கு முன்பு மக்கள் மத்தியிலே ஒரு செய்தியை சொன்னார்கள். அது என்னவென்று சொன்னால், தூத்துக்குடியில் துப்பாக்கி சூட்டில் ஈடுபட்ட காவல்துறையினர் மீது நாங்கள் கடுமையான நடவடிக்கை எடுப்போம் என்றும், ஸ்டெர்லைட்டை அந்த கார்ப்பரேட் நிறுவனத்தை நாங்கள் முற்றிலுமாக அகற்றுவோம் என சொன்னார்கள். ஆனால் காட்சிகள் மாறி ஆட்சிகள் மாறி அவர் முதலமைச்சர் ஆனாரே தவிர, ஆனால் இன்று வரை அப்பாவி துப்பாக்கி சூட்டினால் பலியான அந்த உறவுகளுக்கு நாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் இன்று 6ஆம் ஆண்டு வீர வணக்க நாள் நினைவஞ்சலி செலுத்தும் வேளையெல்லாம் எங்களுக்கு முதலமைச்சரை பார்க்கும்போது வேதனையாக இருக்கிறது. எங்களுடைய வருத்தம் அதிகமாக இருக்கிறது. காரணம், இந்த வீர தியாகிகள் அவர்களுக்கு தூத்துக்குடியிலே அவர்கள் நினைவாக நினைவு சின்னம் எழுப்ப வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம், செய்கிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் செய்யவில்லை. அதே போன்று ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்கள் விசாரணை அடிப்படையில் துப்பாக்கி சூட்டு நடத்திய உயர் அதிகாரிகள் உள்ளிட்ட காவல்துறை, வருவாய்த்துறை உள்ளிட்ட அதிகாரிகள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவர்கள் மீது துறை ரீதியாக வழக்கு தொடர வேண்டும் என அதில் ஆணையிட்டிருந்தார்கள். ஆனால் இப்போது இருக்கக்கூடிய முதலமைச்சர், விடியல் ஆட்சி என்று சொல்லக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் இப்போது வரைக்கும் அந்த விசாரணை ஆணையத்தின் அறிக்கையை பெற்றுக்கொண்டாரே தவிர, சட்டமன்றத்தில் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்று சேர்ந்து எங்கள் கட்சியினுடைய தலைவர் கேவி குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஜெகன்மூர்த்தியார், பூவை ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் உள்ளிட்ட அனைவருமே ஒன்று சேர்ந்து ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக நீங்கள் துப்பாக்கி சூட்டில் ஈடுபட்ட அந்த அதிகாரிகள் மீது, காவல்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் மீது நீங்கள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவர்கள் மீது வழக்கு பதிவு பண்ண வேண்டும் என்று முறையிட்ட பிறகும் இன்னும் நமது முதலமைச்சர் அதில் நடவடிக்கை எடுக்காமல் அருணா ஜெகதீசன் நீதிபதி அவர்களுடைய, ஓய்வு பெற்ற நீதிபதி அவருடைய அந்த விசாரணையை ஆணையத்தின் மீது ஏதோ ஒரு கண்துடைப்பாக வைத்திருக்கிறார். எந்த நடவடிக்கையும் இதுவரைக்கும் அவர் எடுக்கவில்லை. ஆக எந்த அடிப்படையில் பார்த்தாலும் இன்று நம்மை ஆளக்கூடிய முதல்வர் தூத்துக்குடி மக்கள் மீது அக்கறை இல்லை என்றுதான் எங்களால் சொல்ல முடியும். இது ஒன்றும் தூத்துக்குடி மக்கள் பிரச்சனை அல்ல, ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய பிரச்சனையாக இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். நாங்கள் அதைத்தான் புரட்சி பாரதம் கட்சியின் சார்பாக, தூத்துக்குடி மத்திய மாவட்டத்தின் சார்பாக நாங்கள் தமிழக அரசுக்கு, தமிழக முதல்வருக்கு இன்றைக்கு 6ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி மூலமாக அவருக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். இதை அவர் இன்னும் முதல்வர் அவர்கள் நடவடிக்கை எடுக்காமல் காலம் தாழ்த்தி கொண்டே போனால் உங்களுக்கு தேர்தல் காலங்களில் மக்கள் சரியான பதிலடி கொடுப்பார்கள் என்பதை நாங்கள் புரட்சி பாரதம் கட்சியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
மக்களின் வாழ்வாதாரத்திற்காக இன்றைக்கு 6வது ஆண்டு ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்ட வீரர்களின் படுகொலையை கண்டித்து இன்றைக்கு பெரியார் மையத்திலே ஒரு முக்கியமான நிகழ்வு நடைபெற இருக்கிறது. இன்று பல்வேறு இடங்களிலே இறந்தவர்களுடைய படங்களை வைத்து அஞ்சலி செலுத்திவிட்டு கிட்டத்தட்ட ஒரு 5-6 இடங்களில் இன்றைக்கு அஞ்சலி செலுத்தியிருக்கிறோம். எங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த மண்ணுக்காக போராடிய அந்த போராட்ட வீரர்களின் தியாகத்தை இந்த அரசாங்கம் மதிக்க வேண்டும். அதாவது மதிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு என்ன செய்யணும், ஒரு நினைவு அரங்கம் ஒன்று என்ன செய்யணும், கட்டணும். அது எங்கே கட்டணும் அப்படின்னு நாங்கள் விருப்பப்படுறோம்னா, அந்த ஸ்டெர்லைட் இருக்கிற இடத்த இடித்து தள்ளிட்டு அந்த இடத்திலேயே அவர்களுக்கு நினைவரங்கம் கட்டணும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை. அதற்கு இந்த அரசாங்கம் ஒத்துழைக்கணும். ரெண்டாவது, அந்த 15 உயிர்களையும் காக்கா குருவி போல சுட்டு கொன்ற அந்த காவல்துறை அதிகாரிகள் மீதும் இந்த அரசாங்கம் இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்கலை. ஆகையினால உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது எங்களுடைய கோரிக்கை. இந்த கோரிக்கைகளை தமிழக அரசாங்கம் நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் கண்டிப்பாக தமிழக அரசாங்கத்தை எதிர்த்து கடுமையான போராட்டங்களை நாங்கள் நடத்துவோம் என்பதை இந்த நேரத்திலே பெருமையோடு சொல்லிக் கொள்கிறேன்.
தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய நீர், நிலம், காற்று, கடல், மனித சமூகம் என ஒட்டுமொத்த உயிர்ச்சூழலையும் அளித்த நாசகார ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக 2018 காலகட்டத்தில் மக்கள் அறவழியில போராடின தருவாயில குறிப்பாக 100 நாட்கள் தொடர்ச்சியாக 12 பகுதிகளில் கள போராட்டம் தொடர்ச்சியாக நடைபெற்று வந்தது. இன்னைக்கு 2018 மார்ச் 24 மிகப்பெரும் லட்சக்கணக்கான மக்கள் கூடிய மிகப்பெரும் ஒரு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இன்னைக்கு மாசு கட்டுப்பாட்டு அலுவலக முற்றுகை நடைபெற்றது. இந்த எந்த போராட்டங்களிலும் ஒரு சிறு துரும்பு அளவுக்கு கூட வன்முறைங்கிறது இல்லாத சூழல்ல, குறிப்பாக 2018 மே 22 தூத்துக்குடி மாவட்ட மக்களுடைய தன்னெழுச்சி காரணமாக ஏற்பட்ட அந்த முடிவின் அடிப்படையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நோக்கி சென்ற தருவாயில குறிப்பாக வந்து நாங்கள் 8 கிலோமீட்டருக்கு தாண்டி 8-10 கிலோமீட்டர் தாண்டி மக்கள் பயணம் செய்யக்கூடிய சூழல்ல அந்த 12 கிலோமீட்டருக்கு எத்தனையோ அரசு அலுவலகங்கள் இருக்கு, தனியார் நிறுவனங்கள் இருக்கு, எவ்வளவோ கடைகள் இருக்கு. அத்தனை பகுதிகளிலையும் ஒரு சிறு வன்முறை இல்லாத சூழல்ல நாங்கள் வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை அந்த பாலத்தை இறங்குறப்போ அந்த பாலத்தை இறங்கக்கூடிய தருவாயில காவல்துறை திட்டமிட்டு ஒரு தடியடி வந்து ஏற்கனவே விபிடி சிக்னல் நடத்துதாங்க. அதே நேரத்தில் அதற்கு முன்பு உள்ள தீயணைப்பு நிலையம் முன்பு உள்ள பகுதிகளிலும் லத்தி சார்ஜ் நடைபெற்றது. ஆனால் குறிப்பாக வந்து அந்த பாலத்தை இறங்கக்கூடிய தருவாயில குறிப்பாக வந்து காவல்துறை அங்க கண்ணீர் புகை குண்டுகளை வீசப்படுது. அப்ப என்ன நோக்கத்துக்காக வீசப்பட்டதுன்னு சொன்னால் பாலத்துல ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்காங்க. மக்கள் அந்த கண்ணீர் புகை குண்டுக்கு எதிராக அந்த வாகனத்துக்கு எதிராக நாங்கள் முன்னோக்கி செல்லலன்னு சொன்னால் பின்னோக்கி சென்றிருந்தால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பாலத்திலிருந்து கீழே விழுந்து உயிரிழக்கக்கூடிய மிக பெரும் அபாயகரமான சூழல் இருந்தது. ஆனால் இங்க இருக்கக்கூடிய மீடியாக்கள், குறிப்பாக வந்து இன்னைக்கு செய்தி நிறுவனங்கள் அத்தனையுமே இன்று அளவுக்கும் ஸ்டெர்லைட் போராட்டம் சொன்னால் அந்த கண்ணீர் புகை குண்டு வாகனத்தை ஏதோ மக்கள் விரட்டி செல்லக்கூடிய தருவாய், நாங்கள் உயிர் பாதுகாப்புக்காக முன்னோக்கி சென்றதை வந்து ஊடக ரீதியாக வெளிச்சத்துக்கு மக்கள் ஏதோ வன்முறை பாதைக்கு திருப்பப்பட்ட மாதிரி ஒரு காட்சி பயப்படுத்தப்பட்டது. இப்படி ஒவ்வொன்றும் அவர்கள் திட்டமிட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை நோக்கி சென்ற தருவாயில ஸ்டெர்லைட் ஆலை நிறுவனத்துடன் இணைந்து, குறிப்பாக அன்றைய மாநில அரசு மட்டுமல்ல மத்திய அரசுக்கும் அதுல சம்பந்தம் இருக்கு. நாங்க அதை தான் மீண்டும் மீண்டும் சொல்லுவோம். இன்னைக்கு வர இந்த நரேந்திர மோடி இந்த 15 பேர் உயிரிழப்புக்கு இன்னைக்கு வர அஞ்சலிங்கிறதோ அதற்கான ஆறுதலோ எதுவுமே இன்னைக்கு உள்ள பிரதமர் எதுவுமே தெரிவிக்கல. அப்படின்னா என்ன அர்த்தம் சொன்னா அவங்க தான் அதை திட்டமிட்டது. அரசு பயங்கரவாதம் திட்டமிட்டு நடத்தப்பட்டது. அந்த தாக்குதல்ங்கிறது சாதாரண தாக்குதல், எங்க கண் முன்னாடி நடக்கக்கூடிய இன்னைக்கும் எங்களுக்கு வந்து அந்த நிகழ்வுகள் இன்றைய நாளில் இல்லை, எப்பொழுதுமே அந்த நிகழ்வுகள் அந்த பகுதிகளுக்குள்ள போனாலே எங்களுக்கு திரும்ப 15 உயிர்கள்ங்கிறது சாதாரண உயிர்கள் கிடையாது. நான் இப்ப இறப்பங்கிறது யாருக்குமே தெரியாது. அப்போ எதற்காக இறந்தன்னு கூட தெரியாம இறக்கக்கூடிய ஒரு மிக பெரும் வன்முறை இன்னைக்கு அந்த அந்த நாள் அங்கிற நாள் இன்றைய நாள்ங்கிறப்போ எங்களுக்கு உள்ளார்ந்த ரீதியாக இன்னைக்கு வர எங்களால எதையுமே ஏற்றுக்கொள். ஏன்னா ஒரு உயிர் மூச்சுக்காக போராடுறது தப்புன்னு சொன்னா இந்த சமூகம், இந்த ஜனநாயக நாடா இது? மக்கள் அறவழியில நாங்க வந்து கொண்டு போனது என்னது? நீ வந்து இப்படி ஆயுதங்களை வச்சு எங்களை தாக்குவேன்னு சொல்ற ஏற்கனவே சொல்லி இருந்திருக்கலாமே. எதுவுமே சொல்லப்படாமல் திட்டமிட்டு 15 உயிர்கள் மடிக்கப்பட்ட இந்த நாள்ங்கிறது வேதனை ரணகலமான ஒரு நாளா நாங்க இன்னைக்கு பார்க்கிறோம். இன்னைக்கு குறிப்பாக இந்த போராட்டத்தினுடைய உச்சமாக இன்னைக்கு இந்த தியாகத்தினுடைய தன்மையின் காரணமாக இன்னைக்கு உச்சநீதிமன்றம் இன்னைக்கு ஒரு அற்புதமான தீர்ப்பை, உயர்நீதிமன்றம் கொடுக்கப்பட்ட தீர்ப்பை அவங்க ஏற்றிருக்காங்க. இன்னைக்கு ஸ்டெர்லைட் ஆலை நிரந்தரமாக மூடப்பட்டிருக்கு. ஆனால் மூடப்பட்டது மட்டுமே போதுமா அங்கிற கேள்வியும் எங்களுக்கு. மூடப்பட்ட ஆலை ஏன் வந்து தொடர்ச்சியா அந்த கட்டுமானம் இங்க இருக்கப்படணும், அதனுடைய அடிச்சோடுகள் அடிக்கற்கள் அகற்றப்படணும். அதுதான் இன்னைக்கு நாங்கள் வைக்கக்கூடிய மைய கோரிக்கை. அது மட்டுமல்ல, 15 உயிரிழப்பு காரணமான கொலையாளிகள் தண்டிக்கப்படுவார்கள், எவராக இருந்தாலும் கூண்டில் ஏற்றப்படுவார்கள். Tamilnadu முதலமைச்சர் இன்னைக்கு அவர் தானே சொன்னாரு, அப்ப சொன்ன வாக்கு என்னாச்சு? அருணா ஜெகதீசன் அம்மா அறிக்கையை நீங்க சட்டமன்றத்தில் தாக்கல் செய்து இந்த Tamilnadu முதலமைச்சர் உட்பட அனைத்து கட்சி தலைவர்கள் என்ன பேசுனாங்க? கொலையாளிகள் தண்டிக்கப்படுவார்கள், தண்டிக்கப்படணும் தானே பேசப்பட்டது. இன்று வரை ஏன் தண்டிக்கப்படலை? அவர்களுக்கு பதவி உயர்வு கொடுக்கப்பட்டு அவர்கள் சொகுசு வாகனங்களை செல்லக்கூடிய காட்சிகளை எங்களுக்கு பார்க்கிறப்போ இந்த நாட்டில் சாதாரண ஒரு மனிதன் ஒரு சிறு தவறு செய்தா அவன் வந்து தண்டிக்கப்படக்கூடிய சூழல்ல இன்னைக்கு உடன்குடியில ஒரு மான் இறந்ததுக்கு 3 காவல் வன இலாக்கா அதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டாங்க. 15 உயிர் இழக்கப்பட்டிருக்கு. பல நூற்று கணக்கான பேர் இன்னும் குண்டு காயங்களோடு இன்னைக்கும் தூத்துக்குடியில் உலா வந்துட்டு இருக்காங்க. இந்த தருவாயில அந்த கொலையாளிகள் தண்டிக்கப்படும் வரை கண்டிப்பாக மக்கள் சார்ந்த மண் சார்ந்த போராட்டம் இந்த மண்ணில் ஓயாது. கண்டிப்பாக மிகப்பெரும் போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்க தயாராக இருக்கிறோம். ஏன்னா நம்பணும், உங்களை ஆட்சி 3 வருடம் முடிந்தது. அப்ப நீங்க சொன்ன வாக்குறுதி என்னாச்சு? சமூக நீதி அரசுன்னு சொல்றப்போ இதை நீங்க சமூக நீதியா பார்க்கலையா? அப்ப இது எப்படி சமூக நீதி அரசா பார்க்க முடியும்? கடந்த அரசு எங்களை கொன்றாங்க, அரசு பயங்கரவாதத்தால் கொன்னாங்கன்னு சொன்னா அந்த கொன்னவங்களுக்கு துணையா போனா அப்ப 2 பேருக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? அதே நேரத்துக்கு இறந்து போன உயிர்கள்ங்கிறது சாதாரண உயிர் கிடையாது. உலக வரலாற்றுல இன்னைக்கு உயர்நீதிமன்றம் ஒரு அற்புதமான தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. அந்த தீர்ப்புல என்ன சொல்லுதாங்க? இது மிக பெரும் நச்சாலை, இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உயிர் சூழலுக்கும் அழிச்சது இந்த நச்சாலை. உச்ச நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொண்டுதான் அவர்கள் தரப்பு மனுவை வந்து தள்ளுபடி பண்ணி இன்னைக்கு அந்த ஆலை நிரந்தரமாக மூடப்பட்டது சரின்னு சொல்லி உத்தரவு கொடுத்திருக்கு, தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. அப்போ இதற்காக போராடினவங்களுடைய போராட்டம் மிக நியாயமானதுங்கிறது நிரூபிக்கப்பட்ட தருவாயில அவர்களை மிக பெரும் உச்சக்கட்டத்தில் இன்னைக்கு அவர்களை தியாகிகளாக போற்றக்கூடிய சூழலுக்கு அரசு ஃபர்ஸ்ட் அவர்களை தியாகிகளாக போற்றணும். இந்த தினம்ங்கிறது இன்னைக்கு சூழலியல் பாதுகாப்பு தினமாக கடைபிடிக்கப்படணும். ஏன்னா இந்த நாட்டில் வர்க்க போராட்டங்கள் எவ்வளவு நடந்திருக்கு, இன ரீதியான போராட்டங்கள் எவ்வளவோ நடக்கப்பட்டிருக்கு, தொழில் ரீதியான போராட்டங்கள் உலகளாவிய ரீதியாக நடந்திருக்கு. ஆனால் ஒரு உயிர் சூழலுக்காக இத்தனை உயிர்கள் மடிக்கப்பட்ட வரலாறு எங்கேயுமே இல்லை உலக வரலாறு. அப்ப இந்த தினம்ங்கிறது ஒரு முக்கிய தினமாக கடைபிடிக்கப்படணும். அந்த தியாகிகளுக்கு நினைவு மண்டபம் உறுதியாக அமைக்கப்படணும். ஏன்னா அது சூழலியல் பாதுகாப்பு. இன்னைக்கு உலகம் எதை நோக்கி போயிட்டு இருக்கு? நீங்க இன்னைக்கு பருவநிலை மாற்றம் சொல்லுதீங்க, காலநிலை மாற்றம் சொல்லுதீங்க, இதெல்லாம் இயற்கை தானா ஏற்படுதா? எல்லாமே அழிவுபூர்வமான திட்டங்களை கொண்டு வர்றப்போ இயற்கை எதிர்விளைவுகளை காட்டுது. அப்போ சூழலியலுக்காக, இந்த மண்ணுக்காக, மக்களுக்காக, நீருக்காக, நிலத்துக்காக, காற்றுக்காக, கடலுக்காக போராடிய உயிரித்த தியாகிகளுடைய நினைவு மண்டபங்கிறது முத்துநகர் மண்ணில் மைய பகுதியில் அமைக்கப்படணும் அங்கிற கோரிக்கைகளை இன்றைய தினத்தில் ஸ்டெர்லைட் எதிர்ப்பு தூத்துக்குடி மாவட்ட மக்கள் கூட்டமைப்பு ரீதியாக நாங்கள் இன்னைக்கு அரசுக்கும் வெளி சமூக சூழலுக்கும் இன்னைக்கு வெளி மீடியாக்களுக்கும் இதை நாங்கள் இன்னைக்கு கோரிக்கையாக முன் வைத்திருக்கிறோம்.
ஸ்டெர்லைட் போராட்டத்தில் துப்பாக்கிச் சூட்டுக்கு பலியான ஈகளுக்கு தூத்துக்குடி அம்பேத்கர் நகர் மக்கள் சார்பாகவும் சமத்துவ வழக்கறிஞர் சங்கம் சார்பாகவும் எங்களுடைய நினைவஞ்சலி செலுத்துகிறோம். இன்றைய தினத்தில் எங்களுடைய கோரிக்கையாக இந்த அரசுக்கு செவி மடுக்க வேண்டும் என்று நாங்கள் 3 கோரிக்கைகளை சொல்கிறோம். ஒன்று, இந்த ஆலையை முற்றிலுமாக அகற்றப்பட வேண்டும். இரண்டாவது கோரிக்கை, ஆலை அகற்றப்பட்ட இடத்தில் நினைவு சின்னம் பலியான அந்த ஈகிகளுக்கு, எங்களுடைய தியாக சோழர்களுக்கு நினைவு சின்னம் அமைக்க அரசு அமைக்க வேண்டும். மூன்றாவது, நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்களின் ஆணையத்தின் அறிக்கையின்படி இந்த துப்பாக்கி சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகளுக்கு தக்க குற்றவியல் சட்டப்படி தண்டனை பெற்றுத் தர வேண்டும். இந்த அரசு இந்த மக்களுக்கு செய்ய வேண்டும் என்று எங்களுடைய தூத்துக்குடி மக்களின் உணர்வை நாங்கள் இந்த கோரிக்கையாக சமர்ப்பிக்கிறோம். இந்த அரசு நிச்சயமாக நிறைவேற்றி தரும் என்று எதிர்பார்க்கிறோம்.
மே 2022 2018 மே 22 அன்று நாசகார ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக தூத்துக்குடி மக்கள் மிக எழுச்சியாக மாவட்ட ஆட்சியர் நோக்கி மனு கொடுக்கும் பேரணியை நடத்தி கொண்டிருக்கும் போது அன்றைய அதிமுக எடப்பாடி அரசால் மிகப்பெரிய கொடூரமான ஒரு படுபாதக செயலை அதிமுக எடப்பாடி அரசு மிகப்பெரிய ஒரு துப்பாக்கிச் சூட்டை நடத்தி 15 உயிர்கள் துள்ள துடிக்க படுகொலை செய்யப்பட்டன. அந்த படுகொலை செய்யப்பட்ட 15 தியாகிகளுடைய 6ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இன்று தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் இந்த நிகழ்வு முன்னெடுக்கப்படுகிறது. இந்த போராட்டத்தால் படுகொலை செய்யப்பட்ட அந்த தியாகிகளுக்கு தூத்துக்குடி மாநகரின் அந்த ஸ்டெர்லைட் ஆலையை அகற்றிவிட்டு, நிரந்தரமாக அகற்றிவிட்டு உடனடியாக அந்த இடத்தில் நினைவு மண்டபம் அமைக்க வேண்டும். படுகொலை செய்த உயர் அதிகாரிகள் மற்றும் காவலர்கள் மீது அருணா ஜெகதீசன் பரிந்துரைத்துள்ள அந்த ஆணைய அறிக்கையின்படி உடனடியாக Tamilnadu அரசு அந்த நடவடிக்கை எடுத்து அவர்களை குற்றவியல் நடவடிக்கை எடுத்து அவர்களை கைது செய்ய வேண்டும். இந்த மாவீரர்களுடைய நினைவேந்தல் நிகழ்வை தூத்துக்குடி முழுவதும் இந்த இயற்கையை நாசமாக்கிய நாசகார ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக போராடிய மக்கள் போராட்டத்தால் இந்த நிகழ்வை 6ஆம் ஆண்டு நினைவாக இந்த பகுதிகளில் தூத்துக்குடி முழுவதும் முன்னெடுத்து வருகிறோம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் பதிவு செய்கிறோம்.